ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய காணொளியில் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் திருமழபாடியில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலை பற்றி அறியவிருக்கின்றோம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 54வது தேவார தலமாகும். சுந்தரரை குரல் கொடுத்து அழைத்து தன்மேல் பாடல் பாட வைத்த சிவபெருமான் வீற்றிருக்கும் சிவஸ்தலம் திருமழபாடி. சுந்தரர் சோழ நாட்டு சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்ட பொழுது திருவாலம்பொழிலில் எழுந்தருளியிருந்தார். அப்பொழுது சுந்தரா, என்னை நீ மறந்தாயோ என்ற குரல் கேட்டு திடுக்கிட்ட சுந்தரர் அக்குரல் தன்னை ஆட்கொண்ட சிவபெருமானின் குரல் என்பதை உணர்ந்தார். அருகில் எங்கேயாவது சிவன் கோவில் இருக்கின்றதா என்று தன்னுடன் வந்த சீடர்களை கேட்டார். அவர்களும் அருகில் உள்ள மழப்பாடியில் ஒரு சிவன் கோவில் இருக்கின்றது என்பதனை கூறினார்கள். திருமழபாடி ஆலயத்திற்கு வந்த சுந்தரர் தங்களை மறந்துவிட்டு வேறு யாரை நினைப்பேன் எனும் கருத்து அமைத்து பதிகம் பாடி அருளியிருக்கின்றார். மூலவர் வைத்தியநாத சுவாமி, வஜ்ரஸ்தம்பநாதர், வைரத்தூண்நாதர், வச்சிரம்பதேஸ்வரர், அம்மன் அழகம்மை, சுந்தராம்பிகை, பாலாம்பிகை, தலவிருட்சம் பனைமரம், தீர்த்தம் கொள்ளிடம், லட்சுமி, சிவகங்கை தீர்த்தம். புராணப் பெயர் மழுவாடி, திருமழபாடி. ஊர் திருமழபாடி, மாவட்டம் அரியலூர். திருக்கோவில் வரலாறு. இந்த திருத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தை புருஷாமிருகம் பிரம்மலோகத்திலிருந்து எடுத்து வந்து இங்கு பிரதிஷ்டை செய்து பூஜித்துக் கொண்டிருந்ததாகவும், அதனை மீட்டு எடுத்து செல்ல வந்த பிரம்மாவால் எவ்வளவு முயன்றும் அவரால் சிவலிங்கத்தை அசைக்க கூட முடியவில்லை. அதனால் இது என்ன வைரத்தூணோ என்று இந்திரன் வியந்து கூறியதால் இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் வைரத்தூண் நாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இதையே திருநாவுக்கரசர் தன்னுடைய பாடலில் மறை கலந்த மழபாடி வைரத்தூணே என்று பாடுகின்றார். திருஞான சம்பந்தரோ வரிந்த வெஞ்சிலை ஒன்று உடையான் மழப்பாடியை புரிந்து கைதொழுமின் வினையாயின போகுமே என்று இங்கு இறைவனை வேண்டுவோர்க்கு வினைகள் யாவும் தீரும் என்று தனது பதிகத்தில் பாடி அருள் செய்திருக்கின்றார். ஊர் பெயர் காரணம். இந்த ஊருக்கு மழபாடி என்று பெயர் வந்ததற்கு சோழர் காலத்தில் அவர்களுக்கு உதவியாய் இருந்த சேரர் பிரிவான மழவர் படை இங்கு அமைந்திருந்ததனால் வந்தது என்றும், மார்க்கண்டேய முனிவருக்காக இங்குள்ள சிவபெருமான் மழு ஏந்தி நடனம் ஆடியதனால் மழுவாடி என்று பெயர் பெற்று பின்னர் மழப்பாடி என்று பெயர் தெரிந்ததாகவும் கூறுகின்றனர்.
தல சிறப்பு. இங்குள்ள குளத்திற்கு மருத்துவ குணங்கள் இருப்பதினால் இதில் நீராடுவோர்க்கு தோல் சம்பந்தமான நோய்கள் குணமாவதாக நம்பிக்கை இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் தலத்திற்கு எவரேனும் நேர்த்திக்கடன் வைத்திருந்தால் அதை இந்த கோவிலிலேயே நிறைவேற்றலாம் என்பதும் இத்தலத்தின் மற்றொரு சிறப்பாகும். நந்தி கல்யாணம். இறைவனிடம் சகல வரங்களையும் பெற்ற தனது மகன் செப்பேசர் என்கின்ற திரு நந்தி தேவருக்கு திருமணம் செய்ய சிலாத முனிவர் முடிவு செய்தார். அதன்படி வசிஷ்ட முனிவரின் பேத்தியான சுயசா தேவியை அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த திருமணம் திருமழபாடி திருத்தலத்தில் பங்குனி மாத புனர்பூச நட்சத்திர நாளில் நடந்தது. இன்றைக்கும் இந்த திருமண உற்சவம் திருமழபாடியில் வருடந்தோறும் நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நந்தி தேவருக்கு நடைபெறும் திருமண உற்சவத்தில் இந்த ஊரை சுற்றியுள்ள மக்களும் மற்றும் வெளியூர்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து சித்திரையில் திருவையாற்றில் ஏலூர் வளம் விழா சிறப்பாக நடைபெறுகின்றது. கொள்ளிட நதி இத்தலத்திற்கு வடக்கு முகமாக அமைந்து உத்திரவாகினியாக ஓடுவது இத்தலத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். பிரார்த்தனை. கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி வைத்தியநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன். கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள ஜுரஹருக்கு புழுங்கல் அரிசியில் ரசம் சாதம் படைக்கின்றனர். திருவிழாக்கள். மகா சிவராத்திரி, ஐப்பசி மாத அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை ஆகியன இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம். திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோவில் காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கின்றது. திருமழபாடி ஆலயத்திற்கு எப்படி செல்வது? இந்த சிவஸ்தலம் திருவையாறிலிருந்து வடமேற்கே 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு, திருமானூர் வழியாக இந்த தலத்திற்கு செல்லலாம். திருச்சியிலிருந்து புள்ளம்பாடி வழியாக பேருந்து வசதிகள் உள்ளன. அரியலூர் திருவையாறு சாலையில் கீழப்பழுவூர் வந்து அங்கிருந்து பிரியும் சாலையில் சென்றும் மழப்பாடியை அடையலாம். ஆலயம் செல்வோம், ஆண்டவனை தொழுவோம், அனைத்து வித வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.